வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். பூண்டு வந்து மூணு பல் எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா எடுத்து மெலிசாக நறுக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, வேப்பிலை, தக்காளி ஒன்று, இது எல்லாமே சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை சோம்பு, சோம்பு வந்து அரை டீஸ்பூன் எடுத்துருக்கேன். பட்டை வந்து ஒரு துண்டு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெப்பர் உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம சாப்பாடு சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வ வடித்து வச்சுருங்க. இது வந்து ஒரு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்டு மிச்சமே கொஞ்சம் இருக்கும். அடுத்து நம்ம வந்து முட்டை வந்து ரெண்டு முட்டை எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு முட்டையும் நம்ம உடச்சி முதலையே விஸ்க் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பும் ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா முட்டையை அடித்து வச்சுருங்க தனியாக. ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை சோம்பு சேர்த்து தாளிச்சிருங்க. சோம்பு பட்டை செவந்ததும் நம்ம அடுத்து எடுத்து வச்சுருந்த பூண்டையும் மிளகாயையும் ஆட் பண்ணிடலாம். இது ரெண்டும் நல்லா வறுபடட்டும். உங்களுக்கு வந்து பூண்டு இப்படி போடுறது பிடிக்காதுன்னா வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதனால நம்ம இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயத்தில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்குன்றனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுத்து வந்து தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுத்து வந்து வெங்காயம் தக்காளியை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு முட்டை அடித்து வச்சுருந்ததை அது ஒரு சைடு ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு ஊற்றினோடனே நீங்கள் வந்து அந்த முட்டையை வந்து கிளறி விட்டுறாதீங்க. ஒரு அஞ்சு செகண்ட் இல்லை பத்து செகண்ட் ஆகட்டும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் பெப்பர் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப கிண்டி விட்டிங்கன்னா ரொம்ப தூள் தூளாக போயிடும். அப்புறம் வந்து நமக்கு முட்டை சாதம் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்காது. முட்டையை அப்படி அப்படி லைட்டாக கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு முட்டையை கிளறுனா போதும். நம்ம அடுத்து இந்த வெங்காயம் தக்காளி முட்டை எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா கிளறிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு நிமிஷம் கிளறினதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆனதும் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சாதம் போட்டதும் நீங்கள் வந்து அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவைன்னா கடைசியாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.